அந்த கார் கார் ஆர்ன அடிச்சதாலப்பா நான் சாக பார்த்த நீனும் சாக பார்த்த அதையா கத்துன உடாதப்பா அந்த கல்ல எடுத்து அவன மண்டைய அடிச்சு ஓடுப்பா டேய் டேய் பண்ற டேய் ஆஹா இவனா என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்றா ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்றதுக்கு வேளையா இருக்குமோ எதுக்கு நம்ம மரியாதையா யாரோ மாதிரி ஊரஞ்சாரமாவே போவோம் அச்சிங்களே வாப்பா நல்லா இருக்கியா நானே நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சேத்து அந்த கல்ல புடிைய வேடியா கட்டிக்கிறேன் ஏன் கல்ல கீழே வெச்சிட்டு வேட்டியை கட்ட வேண்டியதானே ஏய் வாயிலடி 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 ஏய் ஓ வாயிலடா ஏமா இல்லையா ஓல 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 ஏப்பா இது என்ன சாதாரண கல்லு நினைச்சியா முக்கியமான கல்லு கண்ணாச்சு கிடைச்ச ஏன்டா கத்துற கட்ரா கட்ரா என்ன சீக்கிரம் கற்றா தலையில என்னடா நீ முதல்ல கையில வைக்க சொல்ற கல்ல கையில கொடுத்து நீ பாடு போய் போயிருக்கேன் கடல்ல வாங்கிட்டு போடா ஏடா அதை எடுத்துட்டு போய் நான் என்ன தாஜ்மஹாலாகிட்ட போகிறேன் தூக்கி போட்டு போட கிறுக்கு பையன் ஏய் நான் கிறுக்கு சும்மா இருக்கிற அந்த கல்லை கையில் கொடுத்து போய் கிறுக்கு பையன்னா சொல்லிட்டு போறேன் இல்லை உன் இருக்கிறா ஒரு நாளைக்கு இதே கல்லை உன்னை தூக்க வைக்கிற ஆக்கிய வைக்க அம்மா அம்மாவே

அசு புரிய வேண்டிய பாட்டு அப்படி அச்சோ என்னடா என்ன எழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்டு நான் என்ன நன்றி கெட்டவனா ஆஹ் உன்ன காப்பாத்தாம விட மாட்டேனே புரியல வேட்ட அப்படி படுற ராச நல்லா ஆஹ் இருதா அட இரு வா இல்லுடா இழு

அதுக்கு தண்டனையா இருபத்தி மணி நேரம் இங்கே இரு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல இருபத்தி மணி நேரம் எப்படியா இருக்க முடியும் கண்டிப்பா இருப்படா இருப்ப நாளைக்கு வந்து பாக்குறேன் நாளைக்கா சாமி போங்க போங்க எவ்வளாச்சும் காலம் வராமையா போயிருந்தா யார் பாப்பின்னா உசு உசுங்கிறது அட முன்னால வாங்க

ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு வைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டிருக்காரியா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அவனை கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்

இவ்வளவு விஷயம் எழுதிருக்கானே நீ ஒரு தடவை தான பாத்த ஐயா உங்களுக்கு படிக்க தெரியல அப்புறம் படிக்கிற ஏமலை சந்தை பட்ட என்ன அர்த்தம் நீங்க படிக்க தேவையா இல்ல படிக்க இல்ல போடா போடா இல்ல வாங்க போடா ஏய் கோபால ஐயா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா என்னங்கயா நீங்க என்ன வரீங்க நீங்க வர ஐயா கூப்றாரு அவர் கூட வந்தறாரு ஐயா அன்னைக்கு நீ கூப்டி வந்தல்ல வரடா டேய் போடா பெரிய மனுஷன் கூப்றாரு என்னமோ லொல்லு பண்ணிட்டு இருக்கான் அனி நீ கூப்டல ஆ ஐயா இந்த லெட்டர் படி என்ன எழுதி இருக்கான்

எவனா வச்சு உனக்கு நானா வச்சிட்டது ஆதார் பாத்து வேற எவனால இந்த பேரை வச்சிருக்க முடியாது அம்மா என்ன வேல பாக்குறங்க அத பாத்துக்கு இந்த வேலைய கெடுத்து பிடிங்களங்க அப்படி என்ன வேல பாத்த தூங்கி இந்தல ஒரு வேலையா எங்க தெரிஞ்ச வேலைய தாங்க செய்ய முடியும் சரி என்னடா கிள கட்ட வேண்டிய வா மா கட்ட கட்டங்க கட்டங்க எடரா துண்ட எடக்க வேடா ஏய் இப்படி சோம்பேறியா தூங்குறத விட ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா உளச்சு அதுக்கு தான் ஊரு ஊரா போற எவனும் தரமாட்டேங்கிறான்ல ஏன் கேட்டா முன் ஜாமீன் குடு பின் ஜாமீன் குடு சைடு ஜாமீன் குடுங்கறா அதனால தான் நானே ஸ்ட்ரைட்டா ஜாமீன் எடுத்து வந்து பார்த்துட்டேன் சரி அதெல்லாம் விடு உனக்கு என்ன வேல தெரியும் எது கொடுத்தாலும் செய்வேன் எது கொடுத்தாலும் செய்வியா என்ன கொடுத்தாலும் செய்வேன் என்ன கொடுத்தாலும் செய்வியா சரி அங்க பார் ஆடா என்னடா சிரிக்கிற முதுகு எல்லாம் தெரிதுடா முதுகு என்னது அது ஏங்க மலங்க அது மல தெரிதுல அந்த மலை அப்படியே பேத்து கொண்டு வந்து வச்சிட்டு இது அப்படியே கொண்டு வந்து வச்சிரு ஓ கிளம்பு எங்கடா போறேன் எங்க என்னங்க அனுமா இருக்கு வேலை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இதை பேங்க கொண்டு வை அத பே இங்க கொண்டாந்து வைன்னு எனக்கு வேலை வேலை தாமி ஏன்டா உங்களை தட்டுக்க வேலை கிடையாதா இல்லங்க கூட பிறந்தவனுங்க சாமி ஒரு வேளை சோத்து கூட வழி இல்லை சரி சரி நான் உனக்கு வேலை பொடுத்துறேன் உனக்கு மாடு பைக்க தெரியுமா

அதை வாங்கிட்டு வந்தேன்னா இத எப்படி வச்சுக்கணும் அம்மா எங்க போய்ட்டு வாரு மேலே ஊர்ல ஒரு கல்யாணம் வட பழுதத்தோட ஜோறு போட்டாங்க ஒரு கட்டு கட்டு இருப்பியே வளைச்சி நெக்கு முட்டை அடிச்சேனா அப்படி அடிச்சிட்டு வெத்தலை பாக்கப்பட்டு வெளில வரப்ப கார்லவா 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 நான் என்ன கேணையா போறதுக்கு அப்படி குறுக்கா விழுந்து நடந்து வந்தா செரிச்சிருன்னு வந்தேன் நெக்கில் இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்துச்சு சரி அதெல்லாம் இருக்கட்டும் மத்தி மீன் குழம்பு வந்திருக்கு பா சாப்பிட்டு போகலாம் அது மத்தி மீன் குழம்பு இப்பதான் இருந்து நெஞ்சி வரைக்கும் வந்து கூடவே முட்டை வா இல்லனே அட சும்மா வாடா சாப்பிட்டு வேணானே அட வாடா